கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ஸ்ரீ கன்னிகாபரமேஸ்வரி கோவில் 1252025 திங்கட்கிழமை சித்ராபௌர்ணமியை முன்னிட்டு மாலை காலை 6 மணி மணிக்கு யோகம் தரும் ஸ்ரீ சுக்கிர பகவான் பூஜை நடைபெறும். இரவு காலை 7:30 மணிக்கு சித்ராபௌர்ணமி குழுவினர்களுக்கு மரியாதை செய்தல். இரவு காலை 7:45 மணிக்கு தீபாராதனை. இரவு காலை 8 மணி மணிக்கு நிலா விருந்து. பூஜை செய்வதற்கான டோக்கன் 1152025 ஞாயிற்றுக்கிழமை காலை காலை 10 மணி மணிக்கு ஸ்ரீ ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் அலுவலகத்தில் தரப்படும். கே கோல்டு ரவி கவுன்சிலர், ஆரிய வைசிய சமூக துணைத்தலைவர் SLV Santhosh அடகு கடை, கே ரமேஷ் அடகு கடை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் we Jaishankar.